இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு குட்டி பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம்,
சோம்பு, பட்டை லவங்கம்.
சோம்பு, ஓகே. இப்போ வந்து எண்ணெயை காய வச்சுருக்கோம்.
இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு பச்சை மிளகாய் எங்கள் வீட்டில் இதான் இருக்குது, பச்சை மிளகாய் வலிக்கும். அதுக்கப்புறம்
எல்லாமே உடனே உடனே இன்ஸ்டண்ட்டாக
ஆமாம், ஏன்னா எண்ணெய் ஃபஸ்ட்டில் நல்லா சூடாகிடுச்சு. நல்லா விட்டு நல்லா வதக்கணும்.
வதக்குங்க.
இது ச சப்பாத்தி தோசைகள்லாம் நல்லாயிருக்கும். இது ஒரு டைம் எங்களோட ஸ்டைலில் சிக்கன் கிரேவி பண்ணுறோம். நீங்கள் செய்து பாருங்கள் ஒரு டைம். வீட்டில் இருக்கிற பொருள் தான், வித்தியாசமாக எதுவுமே கிடையாது. வீட்டில் என்னென்ன இருக்குதோ அதை வச்சு மட்டும்தான் பண்ண போகிறோம். கடை மசாலா எதுவுமே கிடையாது.
கிண்டலாமா?
கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
உப்பா?
வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கேரளாக்காரங்க அப்படி தான் செய்வாங்க. சப்பாத்தி தோசைக்கு இப்படி தான் பண்ணுவாங்க.
ம் ம்
கேரளா ஸ்டைலில் நாங்கள் பண்ணுறோம். நார்மலாகவே எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுவோம். இந்த ஸ்டேஜில் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட போகிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இப்படி அரைச்சா போதும், நல்லா கொர கொரன்னு அரைச்சா போதும்.
வீட்டில் அரைக்கிறது வந்து பெஸ்ட். நான்
ஆமாம், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். அஞ்சு அஞ்சு நிமிடம்
எவ்வளோ நேரம் மூடி வைக்கணும்? ஆ சரிங்க.
மூடி வச்சிடலாம்.
ம்
நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம்.
சரி, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும்.
இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். தனியாத்தூள் ரெண்டு கரண்டி, அதாவது மல்லிப்பொடின்னு சொல்லுவாங்க, தனியா பொடின்னு சொல்லுவாங்க. காஞ்ச மிளகா பொடி, காஞ்ச மிளகா பொடி ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இந்த பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மசாலா ஆட் பண்ணலாம். மசாலா நல்லா இல்லை எண்ணெயில் நல்லா போகட்டும்.
தனியாத்தூள் வந்து நிறையா சேர்க்கணும்.
ஆமாம்,
ம் இது எவ்வளோ சிக்கனுக்கு?
இது முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம்.
அதுக்கு அதுக்கு இவ்வளோ போதும்.
அது ம் நல்லா வதங்கட்டும் மசாலா.
ம் ஆனால் மசியணும் மசியணும்
ம் மசிங்க வதங்கிடுச்சு. முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை போடலாம். நீங்கள் எப்படிலாம் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் இது ஒரு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மினா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் காரம் நல்லா சாப்பிடுவோம். காரசாரமாக இருக்கும். சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கலரி நல்லா கலரியாச்சு. அடுப்பு ரொம்ப லோ சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்கன் மட்டும் வேகிறதுக்காக வேகட்டும். பாருங்கள், லோ சிம்மில் இருக்குது.
சிக்கன் வேகிறதுக்காண்டி. ம் ஓகே.
ம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இதில் தண்ணியை நம்ம ஊற்றல, அதில் இருக்க தண்ணி பாருங்க. சிக்கனில் இருக்க தண்ணியை நல்லா பிரிஞ்சு வரும்.
ம் இன்னும் கூட ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். சிக்கன் வேகணும். தண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு வரணும்.
நானும் எங்கள் எலியும் சிக்கன் சாப்பிட்றதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன எலி? எலி ரெடியா? சரி வாங்க பேலன்ஸ் வீடியோ பார்த்துடலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். அதில் இருக்க தண்ணி நல்லா பிரிஞ்சு வரணும். நிறைய பேர் அது பிரிஞ்சு வர்றதுக்கு முன்னாடியே கொண்டு தண்ணியை ஊற்றி அதை ஊற்றி நல்லாவே இருக்காது. ஆனால் இது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சால் போதும், வேறு எதுவும் வாங்க வேண்டாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். தண்ணி அதில் இருக்க தண்ணியில் தான் வேகணும் அந்த சிக்கன்.
அப்போ தான் நல்லாயிருக்குமோ?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பாருங்கள், தண்ணி பாருங்கள், தண்ணி பாருங்கள், எல்லாம் இவ்வளோ தான் ஊற்றணும்.
எவ்வளோ?
நாங்கள் வந்து இது இந்த தண்ணி எதுக்கு ஊற்றுறோம்னா, இந்த தண்ணி கூட வேண்டாம்.
அரை கிளாஸ்.
நீங்கள் சாதம் ரசம் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தண்ணி கூட வேண்டாம். நாங்கள் வந்து தோசைக்கு சாப்பிட்ற போகிறோம், அதனால இந்த தண்ணியை தண்ணி ஊற்றுறோம் லைட்டாக. இவ்வளோ தூரம் வெந்த பிறகு தான் ஊற்றணும். ம் அதுக்கப்புறம் நல்லா வேகட்டும்.
இந்த டைமில் வந்து நம்ம வந்து உப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். எங்கள் கிரேவியில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் வந்து நாங்கள் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து மூடி போட்டு நம்ம ஒரு டென் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்துருக்கு.
செம்மையாக வந்துருக்கு கிரேவி.
ம் இந்த மாதிரி தான் இருக்கணும். சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் வந்து கருவேப்பிலையும் மல்லி இலையும் போடுவோம். கருவேப்பிலை பச்சையில் போட்டால் தான் வாசனை சூப்பர். சரி, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம்.
சுவையான சிக்கன் ரெடி.
சுவையான சிக்கன் கிரேவி ரெடி.
வாங்க சாப்பிட்லாம்.